புரட்சி பாரதம் கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் மரியாதைக்குரிய சர்க்கரை சண்முகம் அவர்கள் மறைந்த காரணத்தினால் அவருடைய மறைவு அன்று நாங்கள் சென்னையில் இல்லாமல் வேறொரு நிகழ்ச்சி காரணமாக வெளியூர் சென்றிருந்த காரணத்தினால் அன்றைக்கு அந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே இன்றைக்கு அஞ்சலி கூட்டம் படத்திறப்புகின்ற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த அஞ்சலி கூட்டத்திலும் படம் திறந்து வைத்து இன்றைக்கு குடும்பத்தாருக்கும் இங்கே இருக்கின்ற கட்சியினருக்கும் ஆறுதல் சொல்லிவிட்டு நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆக தொடர்ந்து கட்சியிலே பயணித்த திரு சர்க்கரை சண்முகம் அவர்கள் இந்த பகுதியிலே கட்சி தொண்டர்களை அரவணைத்து எந்த அளவிற்கு கட்சியை வலுப்படுத்த முடியுமோ, தொண்டர்களை கட்சியில் இணைக்க முடியுமோ அந்த அளவிற்கு கட்சி பணியில் ஈடுபட்ட அந்த பொறுப்பாளர்களுக்கும் அவரோடு பணியாற்றிய திரு சர்க்கரை சண்முகம் அவர்களுக்கும் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை, இதய அஞ்சலியை செலுத்துகின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கின்றது. ஆக அதை தொடர்ந்து சற்றும் சளைக்காமல் நம்முடைய தொண்டர்கள் இன்னும் வேகமாக புரட்சி பாரதம் இந்த பகுதியில் இன்னும் வலுவாக இருக்க வேண்டும், வலுவடைய வேண்டும் என்று கட்சி பணி ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தொண்டர்களையும் பார்த்து அவர்களுக்கு உத்வேகம் கொடுக்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு நிகழ்ச்சி நடந்திருக்கின்றது.
அண்ணா, இப்போ நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிச்சு. நீங்கள் ஏடிஎம்கே கூட கூட்டணியில் இருந்தீங்க. இப்போ வந்து ஏடிஎம்கேக்கு சீட் கிடைக்கல, திமுக 40-40 ஜெயிச்சிட்டாங்க. தொடர்ந்து அந்த கூட்டணியில் பயணிப்பீங்களா, இல்லை உங்களோட மாற்று கருத்து ஏதாச்சும் இருக்கா?
தேர்தல் முடிஞ்சது. தேர்தலுக்கான ரிசல்ட்டும் வந்தது.
அதிமுகவுடைய எதிர்வரிசையில் இருக்கின்றவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற 40 இடங்களையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். ஆனால் இந்தியா கூட்டணி எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றி இல்லை, எதிர்பார்த்த அளவிற்கு வாக்கு வங்கியும் இல்லை, சதவீதம் இல்லை. அதிலும் காங்கிரசுடைய தலைமையில் இருக்கின்ற இந்தியா கூட்டணி காங்கிரசும் பெரும்பான்மையை அடையவில்லை. அப்படி வெற்றி பெற்றிருந்தாலும் இது பெரிய வெற்றி என்று சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்கின்றது. இந்திய கூட்டணியை பொறுத்தவரையில் ஆட்சியில் நாம் தான் அமருவோம், யாருக்கு என்னென்ன இலக்காவை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கனவு கண்டிருந்த அனைவரும் இன்றைக்கு அந்த கனவெல்லாம் கூட தகர்ந்திருக்கிறது. அந்த கூட்டணியில் இருக்கின்றவர்களெல்லாம் நாம் இந்த துறையை எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கனவிலே மிதந்து கொண்டிருந்தார்கள். அந்த கனவுகள் எல்லாம் தகர்ந்திருக்கின்றது. மீண்டும் பிஜேபியினுடைய கூட்டணி வென்று ஆட்சியில் அமர இருக்கின்ற இந்த சூழலில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தயாராக இல்லை என்று தான் நாங்கள் கேட்கின்றோம். தேசிய அளவிலே பட்டியலின மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சலுகைகளையும் நிறுத்துகின்ற ஒரு சூழல் யார் வந்தாலும் இது தொடர்கின்ற ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆக புதியதாக ஆட்சி பொறுப்பை ஏற்க இருக்கின்ற அந்த அரசுக்கும் எங்களுடைய கோரிக்கை தொடர்ந்து பட்டியலின மக்கள் எல்லா மாநிலங்களிலும் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். சாதிவரி தாண்டவங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, அடிமைத்தனங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது, தீண்டாமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. எனதான் தமிழகத்திலே திராவிட பாரம்பரியம் உள்ள திராவிட மண் என்று சொன்னாலும் அந்த திராவிட மண்ணிலே கூட தொடர்ந்து இது போன்ற அத்துமீறல்கள் பட்டியலின மக்களுக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஆக எந்த அரசு வந்தாலும் எங்களுடைய நிலைமைகள் இன்னும் இப்படிதான் இருக்கிறது என்கின்ற ஒரு வேதனையோடு தெரிவித்துக் கொள்ளுகின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. ஆகவே இனிமேல் பட்டு தெளிந்திருக்கின்ற வரப்போற இருக்கின்ற புதிய அரசு கடந்த ஆட்சியில் இருந்ததைப் போல் இல்லாமல் இந்த மக்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இனிமேல் செயல்பட்டால் அது நன்றாக இருக்கும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை.
அதிமுக இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 9 தொகுதியில் ரெண்டாவது பிளேஸ் போயிருக்கான். எப்படி பார்க்குறீங்க? ஒரு எதிர்கட்சி, தமிழகத்தில் எதிர்கட்சி.
அதாவது கடந்த தேர்தலில் அதிமுகவுடைய முன்னாள் பொதுச் செயலராக இருந்த அம்மா அவர்களுடைய காலத்தில் கூட புதுச்சேரி உள்பட 40 இடங்களையும் வென்றிருக்கிறார்கள். திமுக ஒரு இடத்தில் கூட வரவில்லை. ஒருமுறை சட்டமன்ற தேர்தலில் கூட ஒரு தொகுதியை தவிர அத்தனையும் அதிமுக கூட்டணி தான் கைப்பற்றியது என்று அனைவருக்கும் தெரியும். ஆக தேர்தல் என்பது வெற்றி தோல்வி என்பது அது சகஜமாக தான் இருக்கின்றது. ஆகவே அதையெல்லாம் மக்களுடைய கையிலே இருக்கின்றது. மக்களுக்கு யார் நல்லது செய்கிறார்களோ அவர்களுக்கு மக்கள் ஆட்சியில் அமர வைப்பார்கள்.
ஏன்னா இப்ப இப்பகுதியோட முன்னாள் மாவட்ட தலைவர் கட்சியிலிருந்து விலகிறதா அதை பற்றி அதில் ஏதாவது
அதாவது அது சொன்னால் நல்லா இருக்காது. கட்சியில் இவ்வளோ பெரிய கட்சியில் யாராவது ஒருத்தர் வெளியே போனாங்களோ அதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. ஒருத்தர் போனார்னா அந்த இடத்துக்கு வேறு ஒருத்தர் நியமனம் பண்ணி கட்சி பணி ஆற்ற போகிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றுங்க.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு வந்து மினிஸ்டர் பதவி கொடுக்க போகிறதா பேசிக்கிறாங்க. அது கொடுத்த பிறகு வானதி சீனிவாசனோ அல்லது வந்து நம்ம நயினார் நாகேந்திரனோ தமிழக பாஜகவோட தலைவராக வருவாங்கன்றாங்க. இவங்களுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
யார் வரப்போகிறாங்கன்னு முதல் தெரியட்டும், அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு அப்போ நம்ம சொல்லலாம்.
நான் விருதுநகரில் மறு வாக்குப்பதிவு கேட்டிருக்காங்க.
அது இன்னும் யார்?
விருதுநகர் மறு வாக்குப்பதிவு
விருதுநகர்.
விஜய் பிரபாகரனுக்கு
கேட்டிருக்காங்க.
அங்கே வந்து ஆட்சியர்கள் வந்து திமுக அரசால் இது பண்ணதா சொல்கிறாங்க.
இல்லை, கரெக்டு. அது வந்து தேர்தல் அலுவலர் என்ன சொல்லியிருக்காருனாக்க, மறு வாக்குப்பதிவு நடத்துறதுக்கு அங்கே எந்த விதமான பிரச்சனையும் நடக்கலை, எந்த புகாரும் தேர்தல் கமிஷனுக்கு வரல, அப்புறம் எப்படி மறு வாக்குப்பதிவு நடத்த முடியும்னு தேர்தல் அலுவலர், அதாவது மாநில தேர்தல் அலுவலர் இவர் சத்யபிரதா சாகு சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தாலும் அவங்க நீதிமன்றத்தை தான் போக சொல்லுவாங்களே தவிர அவங்க தேர்தல் நடத்துவதற்கான அதிகாரத்தை அவர்கள் பிரயோகம் செய்ய மாட்டார்கள் என்று தான் தோன்றுகிறது.
மோடி நாளைக்கு பதவி ஏற்கிறார், அதை பற்றி.
யார் பதவி ஏற்றாலும் பதவி ஏற்கட்டும், புரட்சி பாரதம் வாழ்த்துகிறது. ஆனால் யார் பிரதமராக வந்தாலும் எங்கள் மக்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் தான் நாங்கள் நினைக்கின்றோம்.